உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன், உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். வாழ்ந்தாலும் உம்மோ மரித்தால். கீழே வரணும். நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். ஆப்பிரிக்க தேசத்துல டேவிட் லிவிங்ஸ்டன் என்று சொல்லுகிற ஒரு தேவ மனிதனுடைய ஊழியம் வல்லமையாயிருந்தது, வல்லமையாயிருந்தது. ஆனால் முழங்காலில் நின்று ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற பொழுதே அவருடைய உயிர் பிரிந்தது, அவருடைய உயிர் பிரிந்து போனது. அதற்கு பின்பதாக அந்த ஊழியத்தை தொடர்றதுக்கு ஆள் வேணுமே அப்படிங்கிற ஒரு பெரிய ஏக்கம் இருந்தது. அப்பந்தான் மேரி ஸ்லேசர் என்று சொல்லுகிற ஒரு பெண்மணி, அவளுக்குள்ளே ஒரு ஏக்கம் வந்தது, அவளுக்குள்ளே ஒரு பாரம் வந்தது. டேவிட் லிவிங்ஸ்டன் விட்ட ஊழியத்தை நான் தொடருவேன், நீ ஒரு இளம் வயது பெண்மணி தானம்மா, ஒரு வாலிப பிள்ளை, நீயா எழும்பி போய் இதை செய்ய போற. உடைய தாயார்கிட்ட வந்து சொன்னது, அம்மா அந்த ஊழியத்தை நான் தொடர்ந்து செய்வேன்ப்பா. காட்டு மிராண்டிகள் இருக்கிற இடமா, அடிமைகளை வியாபாரம் செய்கிற இடமா, ரெட்ட பிள்ளைகள் பிறந்தா கொண்டு வந்து காட்டு மிருகத்துக்கு போட்டு விட்டு போகிற ஒரு சூழ்நிலைமா, நீயா போய் ஊழியம் செய்ய போற, அவருக்காக நான் போறேன். கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன், உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். இணைந்து சொல்லணும், நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான். வெஸ்டர்ன்ல மரித் வெஸ்டர்ன் உம்மோடுதான், உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். நீரல்லா எங்க யார் உண்டு ஜீவனாதா, நீரல்லா எங்களுக்கு பரலோகை. நீரே அன்றி ஈகத்தில் வேறோரு தேற்றமில்லை பரனே. நீரே அன்றி ஈகத்தில் வேறோரு தேற்றமில்லை பரனே. அப்படியே கைகளை உயர்த்தி சொல்லுங்க. காட்ஸ் மட்டும். நீரே அன்றி ஈகத்தில் வேறோரு தேற்றமில்லை. இன்னொரு வாட்டி கூட. நீரே அன்றி ஈகத்தில் வேறோரு தேற்றமில்லை பரனே. உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறே, உம்மை தானே நேசிக்கிறேன். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும். தாவீது பெலிஸ்தன் பெத்லகேமை சூழ்ந்திருந்த பொழுது தாவீது ஒளிந்து கொண்டிருக்கிறான். அப்ப கேட்கிறான் தாவீது, பெத்லகேமில் இருக்கிற ஒளிமுக வாசலின் தண்ணீரின் மேல எனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம் ஆவலா இருக்குதுப்பா. யாராவது என் தாகத்துக்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருவாங்களா? யாராவது என் தாகத்தை கொஞ்சம் தீர்ப்பார்களா? மூன்று பராக்கிரமசாலி எழும்புவான். இந்த வார்த்தையை கேட்ட உடனே மூன்று பராக்கிரமசாலி எழும்புவான். எழும்பி போய் பெத்லகேமுக்குள்ள போய் ஒளிமுக வாசல்ல இருக்கிற தண்ணீரை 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 கொண்டு வந்துருவான். உங்க மைக் ஆஃப் பண்ணிடுறீங்களா? கர்த்தர் நல்லவர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கையை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. தண்ணீரை கொண்டு வந்துடுவான். கொண்டு வந்த உடனே, கொண்டு வந்த உடனே தாவீது பாப்பான், எனக்காக வாப்பா போனீங்க, எனக்காக வாப்பா போனீங்க, உங்க ஜீவனையும் பாராம எனக்காக. ரொம்ப ஃப்ளாட் ஆயிட்டு வால்யூம் இறங்கி கொஞ்சம் கெயின் வேணும், கொஞ்சம் கெயின் வேணும், கெயின் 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 வேணும் கொஞ்சம். கர்த்தர் நல்லவர். எனக்காக வாப்பா போனீங்க, கொஞ்சம் எனக்காக வாப்பா போனீங்க. Thank you ஐயா. எனக்காக வா போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணீரை குடிக்க மனதில்லாம கர்த்தருக்காக ஊற்றி போட்டுருவான். அவருக்காக கையை உயர்த்தி சொல்லுங்க, அவருக்காக இன்றைக்கு ராத்திரி ஏதாவது செய்யணும், ஏதாவது செய்யணும், அவருக்காக ஏதாவது செய்யணும். இந்த ராத்திரி ஒரு வல்லமை எங்க மேலே இறங்கி வரணும். எத்தனை பேர் எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறீங்க? ஏதாவது எங்களுக்கு தந்துருங்க ஆண்டவரே. பேதுருவும் யோவானும் நடந்து வருகிற பொழுது ஒருத்தன் எதிர்பார்த்தான், ஏதாவது கிடைச்சிருமா, இந்த கூட்டத்திலேயாவது ஏதாவது கிடைச்சிருமா, இந்த ராத்திரியிலேயாவது ஏதாவது கிடைச்சிருமா, இவ்வளவு நாளும் காத்திருந்துட்டேன், 40 வருஷமா வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், பிறவியிலே சப்பானியா இருக்கிறேன், ஏதாவது எனக்கு கிடைக்குமா? இந்த ராத்திரி கர்த்தர் ஏதாவது தருவாரா? கர்த்தர் ஏதாவது தருவாரா? ஆண்டவரே, எனக்கு ஒன்று தந்தீங்கன்னா அதை நான் உமக்கே கொடுத்துட்றேன்பா. கையை உயர்த்தி சொல்லுங்க, ஒன்று கிடைச்சா அது உமக்கே கொடுத்துட்றேன்பா. எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்னம்மா? ராஜ்யத்தின் பாதியை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன்பா. ராஜ்யத்தின் பாதியை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன்பா. ஐயா, எனக்கு ராஜ்யம் வேணாம், என் ஜனம் வேணும். கையை உயர்த்தி சொல்லுங்க, உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன்.
ஆத்தும பாரத்தை தாருமையா, அபிஷேகத்தால் என்னை நிரப்புமையா. ஆத்தும பாரத்தை அபிஷேகத்தால் என்னை, ஆத்தும பாரத்தை தாருமையா, அபிஷேகத்தால் என்னை நிரப்புமையா. ஆத்தும பாரத்தை அபிஷேகத்தால் என்னை, என் கூட சொல்லுங்க, ஆத்தும பாரத்தை அபிஷேகத்தால் என்னை, ஆத்தும பாரத்தை தாருமையா, அபிஷேகத்தால் என்னை நிரப்புமையா. வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான், நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான். உம்மை போல் என்னையும் மாற்றுமையா, உமக்காக என்னையே. சொல்லுங்க, உம்மை போல் என்னையும் மாற்றுமையா, உமக்காக என்னையே. என் கூட சேர்ந்து, உம்மை போல் என்னையும் மாற்றுமையா, உமக்காக என்னையே. இந்த ராத்திரியில உம்மை போல் என்னையும் மாற்றுமையா, உமக்காக என்னையே. வாய் திறந்து உம்மை போல் என்னையும் உமக்காக என்னையே. வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். கை உயர்த்தி, நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். உம்மை போல் என்னையும் மாற்றுமையா, உமக்காக என்னையே தந்தேனையா. உம்மை போல் என்னையும் மாற்றுமையா. வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். எஸ்தர் சொல்றா, நான் செத்தாலும் சாகுறேன்பா, நான் தைரியமா போறேன் என் ஜனத்துக்காக, என் ஜனத்துக்காக தைரியமா போறேன். ராஜாவே, நேபுகாத்நேச்சரே, என்ன வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, என்ன வந்தாலும் பிரச்சனை இல்லை. பைபிள் சொல்லுது, தங்கள் சரீரத்தை அக்கினிக்கு ஒப்பு கொடுத்த இவர்களைப் போல வேற யாருமே இல்லையப்பா, இவர்களைப் போல வேற யாருமே இல்லையப்பா. அக்கினி தான் பிரச்சனை இல்லை, என் ஆண்டவருக்காக அதுல நடக்க ஆயத்தமா இருக்கிறேன். கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவருக்காக, ஆண்டவருக்காக, இந்த ராத்திரி ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணுமே, ஒரு கூட்டம் எழும்பணுமே, என் பட்டணத்துல ஒரு கூட்டம் எழும்பணுமே, என் பட்டணத்துல ஒரு கூட்டம் எழும்பணுமே, இந்த ராத்திரி ஒரு கூட்டம் எழும்பணுமே, இங்க ஒரு கூட்டம் எழும்பணுமே, இன்றைக்கு ராத்திரி இங்க ஒரு கூட்டம் கர்த்தருக்காக எழும்பணும், அவருக்காக எழும்பணும். ஒரு ஊழியம் வளரணும்னா, ஒரு ஊழியம் வளரணும்னா 4 மரியாள்கள் தேவைப்படுவார்கள். எத்தனை மரியாள்கள்? எல்லாம் சொல்லுங்க, எத்தனை மரியாள்கள்? 4 மரியாள்கள் தேவை. வேத புஸ்தகத்துல ஏராளமான மரியாள் உண்டு, நிறைய மரியாள் பேர் உள்ள நிறைய பேர் உண்டு. ஆனா ஒரு ஊழியம் வளரணும்னா, தேவராஜ்யம் தேசத்துல ஸ்தாபிக்கப்படணும்னா, பட்டணத்துல தேவராஜ்யம் வெளிப்படணும்னா 4 மரியாள்கள் தேவை. 4 மரியாள் தேவை. ஒண்ணு, இயேசுவை சுமக்கிற ஒரு மரியாள் வேணும். இயேசுவை சுமக்கிற ஒரு மரியாள் வேணும். சுமக்கிற ஒரு மரியாள் வேணும். வாய் திறந்து சொல்லுங்க, சுமக்கிற மரியாள் வேணும். சுமக்கணுமா? சாதாரணமான விஷயம் இல்லை. நீ சுமக்கணும்னா அவமானப்பட வேண்டி இருக்கும். நல்லா கவனி, நியமிக்கப்பட்டவனே நீதிமானா இருந்தபடினால் வெளியில தெரியாம இவளை தள்ளி விடணும்னு நினைச்சான், வெளியில தெரியாம இவளை புறக்கணிக்கணும்னு நினைச்சான். புறக்கணிப்பு வரும், ஆனாலும் இயேசுவை சுமக்கணும். அவமானம் வரும், இயேசுவை சுமக்கணும். நிந்த வரும், இயேசுவை சுமக்கணும். அப்படி ஒரு மரியாள் தேவை. ஊழியத்துக்கு சுமக்கிறவர்கள் தேவை, பாரம் சுமக்கிறவர்கள் தேவை, நல்ல கவனி, தரிசனத்தை சுமக்கிறவர்கள் தேவை. நல்ல கவனி, தேவ திட்டத்தை சுமக்கிறவர்கள் தேவை. தேவ பாரத்தை சுமக்கணும். சுமக்கிறவர்கள் இருந்தாதான் வளர்ச்சி வரும். சுமக்கிறவர்கள் வரணும்.
ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். விருந்துக்காரர்களால் சபை வளராது. விருந்துக்காரர்களால் சபை வளராது. விருந்துக்காரர்களால் ஊழியம் வராது. விருந்துக்காரர்கள் வருவார்கள், போவார்கள். ஆனால் சுமக்கிற மரியாள் இருந்தால் தான் சபை வளரும். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். சுமக்கிறவர்கள் வேணும்பா, சுமக்கிறவர்கள் வேணும்பா, சுமக்கிறவர்கள் வேணும்பா. இயேசுவின் சிலுவையில இடையில சுமக்கிற ஒரு ஆள் தேவைப்பட்டான். சுமக்கிறவன் வேணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். சுமக்கிற மரியாள் வேணும். ரெண்டாவது ஒரு மரியாள், அவ மகதலேனா மரியாள். நல்ல கவனி, அவளுக்கு 7 பிசாசு, 7 பிசாசு பிடிச்ச ஒரு மரியாள். அந்த பிசாசை இயேசு துரத்துவார். நல்லா கவனிங்க. எத்தனையோ பேர் இயேசு சுகமாக்குவார். எத்தனையோ பேர் 10 குஷ்டரோகிகள் சுகமாவாங்க. 9 பேர் எங்கப்பா காணல, 9 பேர் எங்கப்பா காணல. ஆனா இந்த மகதலேனா மரியாள், 7 பிசாசு பிடிச்சிருந்த இந்த அம்மாவை இயேசு சுகமாக்குனார், இயேசு சுகமாக்குனார். இப்ப அந்த அம்மா கல்லறைக்கு முன்னாடி காத்து கிடக்குது. நல்ல கவனி, கல்லறைக்கு முன்னாடி, சத்தமா சொல்ல, கல்லறைக்கு முன்னாடி காத்திருக்குது. நல்லா கவனி, தூப வர்க்கத்தை வாங்கிட்டு வருது. இயேசுவுக்கு ஊழியம் செய்த மகதலேனா மரியாள். நல்லா கவனிங்க, சுமக்கிறவள் வேணும், செயல்படுகிறவள் வேணும். எப்படிப்பட்ட மரியாள் வேணும்? நல்லா கவனி, எப்படிப்பட்ட மரியாள் வேணும்? ஒன்னு சுமக்கிற மரியாள், ரெண்டாவது செயல்படுகிற மரியாள். செயல்படுற மரியாள் வேணும். நல்லா கவனி, கல்லறைக்கு முன்னாடியே அந்த அம்மா காத்திருக்குது. கல்லறைக்கு முன்னாடியே உட்கார்ந்து இருக்குது. எப்பா கல்லறை யாருப்பா இருப்பா? பைபிள்ல ஒருத்தன் மார்க் 5 அதிகாரத்துல ஒருத்தன் இருக்கான் பாத்துங்க, வீட்டுல தங்காம கல்லறையில போய் தங்குவான் அப்படின்னு பைபிள் எழுதுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எவன் அங்க இருக்க மாட்டான்னு அர்த்தம். ஆனா இந்த அம்மா அங்க காத்து இருக்குது. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இங்க இந்த அம்மா அங்க போய் காத்து இருக்குது, அங்க போய் காத்து இருக்குது, அங்க போய் காத்து இருக்குது. நல்லா கவனி, அந்த அம்மா ஏக்கத்தோடு கல்லு மூடப்பட்டிருக்குதப்பா, கல்லு புரட்டப்படணும்பா அப்படின்னு அந்த அம்மா ஏக்கத்தோடு இருக்குது. தூப வர்க்கத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், ஆண்டவருக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நல்லா கவனிங்க, இப்ப கல்லுக்கு முன்னாடி நிக்குது, பரலோகம் இறங்கி வருது. கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. செயல்படுகிறவனுக்காக பரலோகம் இறங்கி வரும். உழைக்கிறவனுக்காக பரலோகம் இறங்கி வரும். சோம்பேறிக்காக கர்த்தர் ஒன்னையும் செய்ய மாட்டார். ஊழியத்துல உழைக்கணும், ஊழியத்துல செயல்படணும். கர்த்தருக்காக செயல்படுகிறவர்களுக்காக பரலோகம் இறங்கி வரும். கையை உயர்த்தி உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை நேசிக்கிறேன், உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோ. மகதலேனா மரியாளம்மா கல்லறைக்கு பக்கத்திலேயே காத்திருக்கிறது. துப வர்க்கம் அவருக்கு கொடுக்கணும்பா. வேதம் சொல்லுது, அவருக்கு ஊழியம் செய்த மகதலேனா மரியாள். நல்லா இன்னொரு மரியாள் இருக்கிறா, நல்லா உன்னை மார்த்தாள் மரியாள். அந்த அம்மா அந்த அம்மா அந்த அம்மா 300 பணம் இயேசுவின் பாதத்துக்கு வரும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். 300 பணம் இயேசுவின் பாதத்துக்கு வரும். 300 பணம். ஒருத்தன் கூட இருக்கிறவனே சொல்றான், இந்த பணத்தை கொடுத்தா தரித்திரிய நல்லா இருப்பானே, தரித்திரிய நல்லா இருப்பானே, இந்த பணம் இருந்துச்சுன்னா தரித்திரிய நல்லா இருப்பானப்பா. 300 பணத்தை கொண்டு வந்து பாதத்துல ஊத்துறீங்களப்பா. கொடுக்கிற மரியாள் இயேசுவுக்கு வேணும். கையை உயர்த்தி சொல்லுங்க, கொடுக்கிற மரியாள் வேணும், சுமக்கிறவள் வேணும், செயல்படுகிறவள் வேணும், கொடுக்கிறவள் வேணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு விலையேற பெற்றவைகளா இருந்தாலும் கர்த்தருக்கு கொடுக்கணும். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. சிலர் சொல்லுவாங்க, கடன் வாங்கிலாம் எந்த ஊழியத்தையும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு. சரி, எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. ஒரு நாள் பைபிளை வாசிக்கும் போது அப்போஸ்தலருடைய பாதபடியில தங்களுடைய நிலங்களையும் வீடுகளையும் விற்று கொண்டு வந்து பாதத்துல வச்சாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தனக்கு இருந்த காணியாட்சிகளை எல்லாம் வித்துட்டு அப்போஸ்தலருடைய பாதபடியில கொண்டு வந்து வைக்கிறாங்கப்பா, கொண்டு வந்து வைக்கிறாங்கப்பா. யாருக்காக? அவன் இருக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டான். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம என்ன பண்றோம்? இருக்கிறத செட்டில் பண்ணிடலாம் நினைச்சு வாங்குறோம், அவ்வளவுதான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். வித்தியாசம் வேற ஒண்ணும் இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவன் முழுசையும் வித்துட்டான், ஆனா நம்மகிட்ட இருக்குது, ஆனா செட்டில் பண்ணிடலாம் நினைச்சு நம்ம வாங்கிடுறோம். கர்த்தர் நல்லவர். இந்த மரியாளம்மா 300 பணம், அன்னைக்கு விலையேற பெற்ற பணம் இயேசுவின் பாதத்துல கொண்டு வந்து வைக்குது. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. உமக்காகத்தானே உம்மை தானே இயேசுவே உமக்காகத்தானே. ஓ உயிர் வாழ்கிற ஆண்டவரே, அல்லேலூயா. கை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கிறவனுக்கெல்லாம் ஆச்சரியம். 300 பணம் பாதத்திலே, 300 பணம் தேவ பாதத்துக்கு, 300 பணம் தேவ பாதத்துக்கு. எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ ஜனமே, என்னப்பா இருக்கிறது எல்லாத்தையும் போய் கொட்டிட்டியப்பா, பாதத்துல கொண்டு போய் கொட்டிட்டியப்பா. அவருக்காக கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கொடுக்கிற மரியாள்பா. இன்னொரு மரியாள் இருக்கிறா. அப்போஸ்தலர் 12வது அதிகாரத்துல மாற்குவின் தாயாகிய ஒரு மரியாள். மாற்குவின், சத்தமா சொல்லுங்க, மாற்குவின் நல்லா கவனி. இயேசுவின் தாயாகிய ஒரு மரியாள். நல்லா கவனிங்க. மகதலேனா மரியாள், மார்த்தாள் மரியாள். நல்லா கவனி. இப்ப மாற்குவின் தாயாகிய மரியாள். ஆமென் சொல்லுங்க. இந்த மரியாளம்மா, இந்த மரியாளம்மா, இந்த மரியாளம்மா பிரச்சனையை கண்டுலாம் பயப்படாது, மரணத்தை கண்டுலாம் பயப்படாது. நல்லா கவனி, சபை துன்பப்பட்டாலும் பயப்படாது, தான் வீட்டை ஆண்டவருக்காக திறக்கும். பயங்கரமா சொல்லிட்டிய. நான் பேசுறது உங்களுக்கு மனசில் ஆகுதான்னு கேட்டேன். கொஞ்சம் வால்யூம் கம்மிமா. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இந்த அம்மா, இந்த அம்மா, இந்த அம்மா, நல்லா கவனிங்க. ஏரோது கொலை செய்வான், பட்டயத்தினால யாக்கோபை வெட்டுவான், பேதுருவை பிடிச்சு உள்ள போடுவான், சபை துன்பப்படும், அதை பத்தி எல்லாம் பயப்படாது. கதவை வீட்டை திறந்து கொடுக்கும். ராமேன் சொல்லுங்க. ஜெபத்துக்கு திறந்து கொடுக்கும். ஆமென். மாற்குவின் தாயாகிய மரியாளுடைய வீட்டில் சபை கூடுகிறது. எப்பா துன்பப்படுதுலப்பா சபை, இப்ப ஏன் நீ ஏன் வீட்டை திறந்து கொடுக்கிற? பிரச்சனை இல்லப்பா, நீ ஏன் வீட்டை திறந்து கொடுக்கிற? போராட்டம் இல்லப்பா, நீ ஏன்ப்பா வீட்டை திறந்து கொடுக்கிற? இல்லப்பா இயேசுவுக்காக. கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அம்மா ஜெபம், பயங்கர ஜெபம், பயங்கர ஜெபம், பயங்கர ஜெபம். பேதுருவுக்காக பிரச்சனை நடுவில் ஜெபிக்கிற ஒரு தாய், ஒரு மரியாள். பிரச்சனை நடுவில் ஜெபிக்கிற ஒரு மரியாள். இந்த மரியாள் ஜெபம் பண்ணுச்சுன்னா, இந்த மரியாள் ஜெபம் பண்ணுச்சுன்னா சிறைச்சாலையே அசையும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல கைப்பிடிச்சாங்க, பவுலுக்கு ஈக்குவலா இந்த அம்மா ஜெபம் பண்ணும். பக்கத்துல கைப்பிடிச்சாங்க, பவுலுக்கு ஈக்குவலா இந்த அம்மா ஜெபம் பண்ணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பவுல் ஜெபம் பண்ணா சிறைச்சாலை அசையும் இல்லையா? இந்த அம்மா ஜெபம் பண்ணா கதவு தானா திறக்கும். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. தூதன் பேதுரு கிட்ட போயிட்டான். இவன் இங்க இங்க இங்க. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. விடுதலை வேணுங்கிறவன் ஜெபிக்கல, இன்னொருத்தன் ஜெபிக்கிறான். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். விடுதலை வேணுங்கிறவங்க அவன் பாட்டுக்கு உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கிறான். ஆனா மாற்குவின் தாயாகிய மரியாள் வீட்டை திறந்து அம்மா ஜெபிக்குது. சபையில ஒரு பெரிய அசைவு வருகிறது. மரியாள்கள் எழும்பணும். கையை உயர்த்தி சொல்லுங்க, மரியாள்கள் எழும்பணும். சுமக்கிற மரியாள் எழும்பணும். நல்லா செயல்படுகிற மரியாள் எழும்பணும். கொடுக்கிற மரியாள் எழும்பணும். ஜெபிக்கிற மரியாள் எழும்பணும். உமக்காகத்தானே உம்மை உமக்காகத்தான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். தெய்வம் எங்களோடு இருந்து பேசுங்கப்பா.
கையை உயர்த்தி சொல்லுங்க, எங்களோட பேசுங்க ஆண்டவரே. இந்த ராத்திரி எங்களோட பேசுங்க ஆண்டவரே. வருத்தத்தோடு வந்திருக்கிறேன், பேசுங்கப்பா. தாகத்தோடு வந்திருக்கிறேன், எங்க கூட பேசுங்க ஆண்டவரே. நீங்க சீஷர்களோடு பேசும் பொழுது அவருடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிந்தது இல்லையா? இந்த ராத்திரி எங்க இருதயம் கொழுந்து விட்டு எரியட்டும் ஆண்டவரே. எங்க இருதயம் கொழுந்து விட்டு எரியட்டும் ஆண்டவரே. இந்த ராத்திரி எங்க இருதயம் கொழுந்து விட்டு எரியட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்றைக்கு எரேமியாட்ட சொன்னீங்களா ஆண்டவரே, உன் வாயில போட்ட வார்த்தை அக்கினியும் இந்த ஜனத்தை நான் விறகுமா வச்சிருப்பேன்பா. அந்த வார்த்தை இவர்களை அனலாக்கும், அந்த வார்த்தை இவர்களை அனலாக்கும். இந்த ராத்திரி இந்த வார்த்தை என் ஜனத்தை அனலாக்கட்டும் ஆண்டவரே, என் ஜனத்தை அனலாக்கட்டும் ஆண்டவரே. வருத்தத்தோடு வந்தவர்களை அனலாக்கட்டும் ஆண்டவரே. சோர்ந்து போய் வந்தவர்களை அனலாக்கட்டும் ஆண்டவரே. சோதனையின் நடுவில் இருக்கிறவர்களை அனலாக்கட்டும் ஆண்டவரே. எங்களை அனல் மூட்டி எழுப்புங்கப்பா, எங்களை அனல் மூட்டி எழுப்புங்கப்பா, எங்களை அனல் மூட்டி எழுப்புங்கப்பா. அங்கே டேபிளில் ஏதாவது வைங்க ஐயா, கர்த்தர் நல்லவர். எங்களை அனல் மூட்டி எழுப்புங்க ஐயா, எங்களை அனல் மூட்டி எழுப்புங்க, எங்களை அனல் மூட்டி எழுப்புங்க, எங்களை அனல் மூட்டி எழுப்புங்க, எங்களை அனல் மூட்டி எழுப்புங்க ஐயா. இந்த ராத்திரி எங்களை அனல் மூட்டி எழுப்புங்க ஆண்டவரே. கர்த்தர் எங்களை அனல் மூட்டி எழுப்புங்கப்பா. கையை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி எங்களை அனலாக்குமையா. எங்களை அனல் மூட்டி எழுப்புங்க ஆண்டவரே. இந்த ராத்திரி எங்களை அனல் மூட்டி எழுப்புங்க ஆண்டவரே. அனலாக்கி அனுப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.